என்னைக்கு ரிலீஸ் ஆன சூப்பர் ஸ்டாரோட Coolie படம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்ப்போம். சூப்பர் ஸ்டாரோட மூவில ஃபர்ஸ்ட் பாசிட்டிவா யார் இருப்பா? சூப்பர் ஸ்டார் தான். சூப்பர் ஸ்டாரோட ரோலை ஸ்டைலிஷாவும் மாசாவும் காட்ட லோகேஷ் ட்ரை பண்ணிருக்காரு. ட்ரை பண்ணதோட இல்லாம அதை செஞ்சும் காட்டிருக்காரு. சூப்பர் ஸ்டாரோட ரோல் மாசாவும் இருக்கு, ஸ்டைலிஷாவும் இருக்கு. அண்ட் சூப்பர் ஸ்டாரோட டிஏஜிங் லுக்குமே பார்க்க செம்மையா இருக்கு. சூப்பர் ஸ்டாரோட ஃபேன்ஸ்க்கு அதெல்லாம் ட்ரீட்டா இருக்கும். அதர் ஆக்டர்ஸ்னு பார்க்கும்போது நாகார்ஜுனாவோட ரோலும் ஸ்டைலிஷா இருக்கு. ஸ்ருதிஹாசன் அண்ட் ரச்சிதாவோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. ஷொபின் சாகிருக்கு நல்ல ரோலே கொடுத்திருக்காங்க. அவரும் நல்லாவே பண்ணிருக்காரு. இன்னும் ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் மூவிக்குள்ள இருக்கு. சத்யராஜ், உபேந்திரா, Amir Khan இவங்க எல்லாருமே கொடுத்த ரோல நல்லாவே பண்ணிருக்காங்க. மூவியோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாவே போச்சு. ஒரு சில இடம் லைட்டா லேக் ஆகுது. ஆனா பெரிய அளவுல போர் அடிக்காம ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு நல்லாவே போகுது. Anirudh தோட சாங்ஸ் அண்ட் பிஜிஎம் ரெண்டுமே பாசிட்டிவ் தான். ஆனா சாங்கோட பிளேஸ்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் மாத்தி வச்சிருக்கலாம். ஒரு சில சாங்கோட பிளேஸ்மெண்ட் சரியில்லை. ரஜினியோட பிப்டி இயர் ஸ்பெஷலா fifty year special title card ஒன்னு போட்டாங்க. அது சூப்பரா இருக்கு. அந்த இடத்துல இருந்த ஒரு பீக் வந்து அடுத்து இன்டர்வெல்ல கிடைச்சது. இன்டர்வெல் நல்லாவே இருக்கு. மூவியோட கிளைமேக்ஸும் நல்லாவே இருக்கு. மூவியோட ஆக்ஷன் சீக்வன்ஸ், சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங்னு டெக்னிக்கலாமே படம் ஸ்ட்ராங் தான். நெகட்டிவ்னு பார்க்கும்போது வில்லனோட கேரக்டர் இன்னும் ஸ்ட்ராங்கா இருந்திருக்கலாம். அண்ட் மூவியோட ஸ்கிரீன் பிளே வந்து இன்னும் நல்லா ட்ரை பண்ணிருக்கலாம்னு தோணுச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயுமே கொஞ்சம் லேக் ஆகும். ஆனா செகண்ட் ஹாஃப்ல எனக்கு அதிகமா ஃபீல் ஆச்சு. ஸோ ஸ்கிரீன் பிளே இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம். லோகேஷோட மற்ற மூவிஸை கம்பேர் பண்ணும்போது இதுல தியேட்ரிக்கல் மூமெண்ட்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தோணுச்சு. எனக்கு தான் அப்படியே இல்லை எல்லாருக்கும் அப்படி தோணுதான்னு தெரியல. நீங்க படம் பார்த்திருந்தா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பட் ஆனா சூப்பர் ஸ்டாரோட எனர்ஜி படம் ஃபுல்லாவே குறையல இந்த வயசுலயும். அவர் தான் படத்தை மோஸ்ட் ஆஃப் the இடத்துல தாங்கி பிடிச்சது. ஓவரால் படமா பார்க்கும்போது சூப்பர் ஸ்டாரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் அண்ட் ஆக்ஷன் சீக்வன்ஸ்னு இதுக்காகவே கண்டிப்பா ஒன் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மூவிக்கு என்னோட ரேட்டிங் தான். நீங்க மூவி பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.